ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, popular ஒரு பிரைம் டைம் சீரியலுடைய கிளைமேக்ஸ் ஷூட் வந்து முடிஞ்சிருக்கு. எஸ், என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலுடைய நம்முடைய கன்னடா வெர்ஷன். ஸோ ஸ்டார் ஸ்வர்ணால வந்து இந்த சீரியல் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ சீரியலுடைய நேம் வந்துட்டு ஜானகி சம்சாரா அப்படின்ற ஒரு டைட்டிலில் எயிட் ஓ கிளாக் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு பீக் பிரைம்ல இந்த சீரியல் போயிட்டு இருக்கு. இந்த சீரியலுடைய லான்ச் வந்து லாஸ்ட் மே மந்த் தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்குள்ள வித்தின் ஒரு ஃபோர் த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ்க்குள்ளேயே சீரியல் எண்ட் பண்ணுறாங்க. நேற்று அந்த சீரியலுடைய கிளைமேக்ஸ் ஷூட் வந்து ஓவர் ஆயிருக்கு. ஸோ ஏன் வந்து இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம தமிழ்லையுமே கூடிய சீக்கிரம் வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலுடைய கிளைமேக்ஸ் வந்துருங்க, மேக்ஸிமம் வந்துடும். ஏன்னா ரொம்ப நாள்லாம் அந்த அந்த ஸ்லாட்லேயே த்ரீ ப்ளஸ் ரேட்டிங்ஸ் வாங்கிட்டுலாம் சேனல் அலோவ் பண்ணவே மாட்டாங்க. அது இல்லாமல் முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சீரியலுடைய ஸ்கெடியூல் வந்து இப்போ நேற்று தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் மகாநதிக்கு வந்து ஒன் டு ஃபிஃப்டீன் அப்படின்னு சொன்னால், இவங்களுக்கு வந்துட்டு சிக்ஸ்டீன் டு தேர்ட்டி அந்த ஒரு ஸ்கெடியூல் தான். ஸோ உடனே இது முடிச்சுட்டு உடனே பிக் பாஸ் லான்ச் ஆகும் அப்படின்ற ஒரு பட்சத்தில், ஸோ அந்த டைம் வந்து ஃபோர்ஸ் பண்ணி சேனல் எண்ட் பண்ண சொல்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த ஸ்கெடியூல் வந்து மேக்ஸிமம் வீட்டுக்கு வீடு வாசப்படிக்கு ஒரு லாஸ்ட் ஸ்கெடியூலாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ வீட்டுக்கு வீடு வாசப்படி டீம் டீமே நான் கேட்டிருக்கேன். அது இல்லாமல் மற்ற டீம் டீமே நான் கேட்டிருக்கேன் இதை பற்றி. ஸோ அஃபிஷியல் அப்டேட்ஸ் வந்தது உங்களுக்கு நான் உடனே உடனே ஷேர் பண்ணுறேன். ஸோ மேக்ஸிமம் இந்த சீரியல் தமிழில் எண்ட் ஆகும். அதே போல் இந்த கன்னடாவில் சொன்ன இல்லையா, இந்த சீரியல் மேக்ஸிமம் ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸில் எண்ட் ஆயிரும். ஸோ அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக என்ன சீரியல் அங்கே லான்ச் ஆகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த சீரியல் வந்துட்டு மேக்ஸிமம் ஒரு நாலு லாங்குவேஜ் லாங்குவேஜஸில் அட் டைம் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. ஸோ தெலுங்குல வந்துட்டு எயிட் தேர்ட்டிக்கு போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதே போல் மலையாளம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் நைன் ஓ கிளாக் போட்டாங்க. இப்போ நைன் தேர்ட்டிக்கு வந்து டைம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கேயுமே வந்துட்டு ரேட்டிங்ஸ் குறையுது அப்படிங்கிற பட்சத்தில் தெலுங்குலாம் வந்து சடன் ஆக்ஷன் எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த சீரியல் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு கிடையில தான் நாலு லாங்குவேஜ்லுமே வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்க. பட் நாலு லாங்குவேஜ்லுமே இந்த சீரியல் வந்து ஃப்ளாப் அப்படிங்கிறது தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ அந்த அளவுக்கு ரேட்டிங்ஸ் எதுவுமே வாங்கி கொடுக்கல. ஸோ முக்கியமாக நம்ம ஏன் தமிழில் மட்டும் பேசுவோமே அப்படின்னு சொன்னால், எஸ், தமிழ்லையுமே வந்துட்டு அவ்வளோ பெரிய சக்ஸஸ் இல்லை. ஸோ திரவியமுக்கு இந்த சீரியல் நல்ல ஒரு கம்பேக்காக இருக்கும் அப்படின்னு யோசிச்சிருந்த நேரத்தில் இல்லைங்க, கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. மேபி அவருக்கு சீரியல் இந்த சீரியல் என் பண்ணிட்டு வேறு ஏதாச்சும் ஒரு நல்ல ப்ராஜெக்ட் அவர் கொடுத்தாங்கன்னா இன்னுமே ஒரு பெரிய சந்தோஷம் அப்படிங்கிறதான். ஸோ வெயிட் பண்ணுவோம். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.